கரிம சங்க முத்தான மூன்று சங்கங்களையும் வழிநடத்துகின்ற நடுவர் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். மரம் உயர, நீர் உயர, நெல் உயர, பொருள் உயர, குடி உயரும் என்று இந்த விவாதத்தை நடத்தியிருக்கின்ற எதிரணி சார்ந்த தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இராணுவத்திலே பணியாற்றக்கூடிய நண்பர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்கள். அது மட்டுமின்றி அவர்கள் வேலை செய்வதோடு மட்டுமில்லாமல் ஒரு மனிதன் வாழ்வியல் முறை இருக்கிறது, வாழ்வியல் சார்ந்த நடைமுறை, குடும்பம் சார்ந்த வழிமுறை இருக்கிறது. ஆகவே அவர் இராணுவத்தில் அங்கே நமக்கு பாதுகாப்பாக இருந்துட்டால் மட்டும் போதாது, பொருள் உதவி மட்டும் வேண்டும். அதுக்காக தான் சொல்லியிருக்கிறார்கள், பொருள் இல்லாருக்கு பொருளகம் இல்லை. ஆகவே பொருள் என்பது இந்த நாட்டினுடைய தேவைக்காகவும் மனித சமூகத்திற்கு தேவைக்காகவும் அனைவருக்கும் நிகழ்ச்சி ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற தர்ஷன் டிவி உள்ளிட்ட தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நான் பேச தலைப்பு பணம் வரவுதான் சாபம் என்பது இல்லை.
அவர் தகுதி இல்லாத சாதாரண வரவெல்லாம் தலைவர்.
ஏன் என்று சொன்னால் பணத்தை வைத்துதான் அமெரிக்கா நாட்டினுடைய அதிபர் ட்ரம்ப் இப்போதைக்கு வச்சுக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் அந்த நாட்டினுடைய அதிபராக வர முடிந்தது. ஏனென்று சொன்னால் படிப்பு மட்டுமல்ல, அவருடைய பொருளாதாரத்தையும் அந்த மக்கள் வசிப்பிடங்களையும் வாழ்வாதாரத்தையும் நடைமுறை செயல்களை கொண்டு வந்து அவர் இந்த நாட்டை அமெரிக்கா வல்லரசு நாடு என்று உயர்த்தி கொண்டு இன்று வரையும் ஒபாமா உள்ளிட்ட தலைவர்கள் வரை இன்றளவு நாம் உலக நாடுகளை சுற்றி பார்க்கும் பொழுது அமெரிக்கா போன்ற நாடுகள் வல்லரசாக இருக்கிறது என்பதற்கு காரணம் அந்த நாட்டினுடைய பொருளாதாரம். நம் நாட்டிலே கூட 1952 கூட ஒரு பொருளாதார வல்லுநர் குழு ஒன்று ஆரம்பித்தார்கள். அது இன்றைக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் பொருளாதாரத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் அதை பற்றி நாம் சிந்தனையாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பணத்தை நாம் என்றென்றைக்கும் தேவை என்று அறிந்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் உருவாக்கி இருக்கிறோம். ஆனா ஐயா சொல்லியிருக்கிறாரு, நான் எல்ஐசியில வேலை செய்யறேன், எல்ஐசியில ஏஜென்ட்ல பேப்பர் பில் பண்ணிட்டா அவருக்கு வந்துருமா? ஆகவே பணம் வரவுதான் இந்த என்னுடைய.
எல்லாரும் வரது அள்ளி அள்ளி தர்றாருங்க. அவரு எவ்வளவு பணம் கொடுத்துருப்பாரு தெரியுமா? ஆனா இங்க வந்து என்ன என்ன பேசுகிறாரு.
ஆமாங்க ஐயா, அவர் மூலியமா 1000 பேருக்கு பணம் வந்திருக்கும். அவங்க போட்ட 5 ரூபாய் இருந்து அது 5 லட்சமா வந்திருக்கும். நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த பணம் வரவுதானே.
உங்களுக்கு ஆதரவாக சொன்னேன். பேசுங்க பேசுங்க.
ஆகவே இந்த பணத்தின் வரவை எதிர்நோக்கி நாம் அனைவரும் பொருளாதாரத்தை வலுப்படுத்தி ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு நண்பர் சகோதரர்களும் பணம் என்பது வரமே என்று சொல்லி வாய்ப்பளித்த நடுவர் உள்ளிட்ட என்னுடைய அணியின் தலைவர், நான் பெயர் வருகிறதால் அதிகமாக பேசி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம செங்குட்டுவன் அவர்கள் புது பேச்சாளராக இருந்தாலும் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரு பேசுறது. பரவாயில்ல, தங்கு தடை இல்லாம அழகா வந்து பேசி பொருளாதார அடிப்படையில பெரிய இதெல்லாம் எடுத்துட்டாரு. யாருமே எடுக்காத அளவுல பொருளாதாரத்தை எடுத்து பேசிட்டாரு. அவங்க அணித்தலைவர் வந்து அதிகமா பேசுறதுனால எனக்கு கொஞ்சம் சமாளிச்சுட்டாங்க எங்க அணித்தலைவர். அதனால நான் பேச வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு அவங்க செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அணித்தலைவர் அவர் வாதத்துக்கு இது பண்ணிட்டாரு. பரவாயில்ல, மிக சிறந்த பேச்சு, முதல் பேச்சு. எனினும் அவருடைய உயரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா உயரமா பொருளாதாரத்தை எடுத்து போற அளவுக்கு அமெரிக்கா அளவுக்கு பொருளாதாரத்தை உயர்ந்து நிற்கணும் அப்படின்ற தன்னுடைய ஆசையை சொல்லி பேச்ச முடிச்சிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய நன்றிகள், வாழ்த்துகள். அடுத்த முறை இன்னும் தேடல் அதிகமாக இருந்து அருமையாக அற்புதமாக பேசி நன்றாக வாழ்த்துக்களை வாங்க வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை, என்னுடைய ஆசையை தெரிவித்து இப்பொழுது அவருக்கு மாற்றாக தமிழ் வருகிறது. தமிழுக்கு அரசன் வருகிறார், தமிழ் அரசன் வருகிறார். சகல கலைகளிலும் அவர் வித்தகர். எந்த பொறுப்பை கொடுத்தாலும் விருப்பமாக அதை நிறைவேற்றி, வெற்றிகரமாக நிறைவேற்றி மற்றவருடைய மனதை உவகை அடைய செய்யும் அளவுக்கு நிறைவேற்றக்கூடிய மிக சிறந்தவர். ஆனால் பட்டிமன்றத்தில் இது முதல் பேச்சு, எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். தமிழே வருக, அரசே வருக, பட்டிமன்றத்தை வாழுக.
நல்லது.
சொல்லுங்க.